தொடர்பு என்ன? அவர் வந்து மூத்த அம்மாவுடைய மூத்த தொண்டர். அவரோட நான் அடிக்கடி பேசுவேன். நீங்க அவரை கூட ஏதாவது பேசுவார்.
பாருங்க, டிடியோட அடிக்கடி பேசிட்டு இருக்காரு. ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், அதுதான் செய்யும். அதான் நாங்களும் செஞ்சோம். கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமா இருக்கிறவங்களாம் எப்படி இருந்திருப்பாங்க? கட்சிக்குள்ள இவரையெல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும்?
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இன்றைக்கு கொடநாடு பற்றி இப்போ நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். பல முறை அதை பேசியிருக்கிறேன். ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், அதுதான் செய்யும். அதான் நாங்களும் செஞ்சோம். அது மட்டும் இல்லை, 2-3 கொலை நடக்குனாரு. என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமாக இருக்கிறவங்களாம் எப்படி இருந்திருப்பார்? கட்சிக்குள்ள இவரையெல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும்? எப்படி மனசுக்குள்ள ஒன்று வச்சு வெளியில் ஒன்று நாடகத்தை அரங்கேற்றுக்கண்டு இதுல இருந்து தெல்ல தெளிவாக இருக்குது. இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துடுது பாருங்க. அதோட இன்னைக்கு டிடிவியோட எங்க பாருங்க
நீக்கப்பட்ட sengottaiyan தொடர்புல இருக்கீங்களா? அதெல்லாம் பேசுனீங்களா?
தொடர்பு என்ன? அவர் வந்து மூத்த அம்மாவுடைய மூத்த தொண்டர். அவரோட நான் அடிக்கடி பேசுவேன். நீங்க அவரை கூட ஏதாவது பேசுவார்.
பாருங்க, டிடியோட அடிக்கடி பேசிட்டு இருக்காரு.
ஆமா.
அது எனக்கு அதை பத்தி தெரியாது. அது அதிமுக, நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நீங்க அதை பத்தி கேட்டா நான் என்ன பண்ண முடியும்?
அம்மா அவர்கள் தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கின்ற முயற்சியாக இன்றைக்கு அண்ணன் sengottaiyan அவர்களும் அண்ணன் OPS அவர்களும் எங்களோடு கரம் கோர்த்து தேர்தலிலே நாங்கள் எங்கள் பணியை ஆற்ற இருக்கிறோம்.
அடுத்து அடுத்து பாருங்க. இப்படி அண்ணா திமுக தலைமைக்கு விரோதமாக செயல்பட்டா நாங்கள் தலைமை கழகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காரு. இவரெல்லாம் நீக்கப்பட்டவர்கள். அதோட முதல் அவர் பேசுங்க. என்ன
நீக்கப்பட்ட sengottaiyan தொடர்புல இருக்கீங்களா? நீக்கப்பட்ட sengottaiyan தொடர்புல இருக்கீங்களா? அதிமுக நீக்கப்பட்ட sengottaiyan தொடர்புல இருக்கீங்களா? அதெல்லாம் பேசுனீங்களா?
தொடர்பு என்ன? அவர் வந்து மூத்த அம்மாவுடைய மூத்த தொண்டர். அவரோட நான் அடிக்கடி பேசுவேன். இன்னைக்கு நான் வரப்ப கூட ஏதோ எனக்கு போன்ல பேசினார்.
பார்த்தீங்களா? இப்படிப்பட்டவர்களை எப்படி இந்த இயக்கம் விசுவாசமாக இருக்குன்னு சொல்ல முடியும்? இப்படி துரோக செயலாம் இப்படி இருக்குது.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.